ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளின் விவரங்களை மாவட்ட வாரியாக தாக்கல் செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து வாதங்களை முன்வைத்தார். அச்சமயம் குறுக்கிட்ட நீதிபதிகள் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் பலர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக காவல்துறைக்கு மருத்துவமனை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் மருத்துவமனையில் முதலில் அனுமதிக்கப்பட்டவர்கள் குறித்த விவரங்களையோ, எத்தனை பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர், எத்தனை பேர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர் என்ற விவரங்களையோ விசாரணை அதிகாரி தனது அறிக்கையில் ஏன் குறிப்பிடவில்லை என்றும் நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தனர். கள்ளச்சாராய மரண சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் எந்த அடிப்படையில் அவரது சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது எனவும் மற்ற அதிகாரிகளின் சஸ்பெண்ட் உத்தரவும் ரத்து செய்யப்பட்டதா எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அரசு தலைமை வழக்கறிஞர் முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதால் சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டதாகவும் மற்ற அதிகாரிகளை பொறுத்தவரை அரசின் விளக்கத்தை கேட்டு தெரிவிப்பதாகவும் கூறினார். அப்போது பேசிய நீதிபதிகள் முதலில் இருவர் பலியான போது கள்ளச்சாராயம் காரணமல்ல என எந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார் என கேள்வி எழுப்பியதுடன் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் அது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா என்றும் அறிக்கை கொடுக்க அரசுக்கு உத்தரவிட்டனர். மேலும் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளின் விவரங்களை மாவட்ட வாரியாக தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை நாளைக்கு தள்ளி வைத்தனர்.